வணக்கம் நண்பர்களே. சட்டமன்றத்தில் நேற்று கரூர் துயர சம்பவம் குறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அளித்த அந்த பதினாறு நிமிட விளக்கம், அது வந்து ஒரு பக்கம் அது கொண்டாடப்படுகிறது. இதை போல ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை முதல்வர் முன்னையே சொல்லியிருக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு. அதே போல இந்த நிகழ்ச்சி எப்படி இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூடுச்சு, இவ்வளோ பேர் எப்படி நெரிசல்ல மாட்டினாங்க, அதற்கெல்லாம் முழு காரணம் யாரு, எப்படி இந்த நாற்பத்தோரு பேர் செத்தாங்க, அங்கே அரசு என்னென்ன பணிகளை வந்து செஞ்சது, நிவாரணப் பணிகளை எப்படி புயல் வேகத்தில் அவங்க எடுத்தாங்கன்றது எல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக முதலமைச்சர் சொன்னதை நம்ம பார்த்தோம். அது குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதற்கு ரியாக்ஷனாக Edappadi Palanisamy எதிர்கட்சி தலைவர், மிகப்பெரிய ஒரு மக்கள் இயக்கம் அதிமுக, அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் எந்த அளவுக்கு பொறுப்பற்ற முறையில் நடந்துகிட்டார் அப்படிங்கிறதையும் நேற்று பார்க்க முடிஞ்சது. இந்த தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றில் நம்ம நினைவு தெரிஞ்சு நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டு கால அந்த அரசியல் நிகழ்வுகளை வந்து நம்ம பார்த்துருக்கோம் ஒரு பத்திரிகையாளனா. அதே போல ஓரளவுக்கு ஓட்டு போடும் அந்த குடிமகனா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் நம்ம இந்த அரசியல் நிகழ்வுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எனக்கு தெரிந்து எவ்வளவு மோசமாக எந்த எதிர்கட்சி தலைவரும் பேசியதில்லை, நடந்து கொண்டதில்லை. ஒரு துயரத்தை வைத்து இவ்வளவு அரசியல் பார்த்த ஒரு தற்குறியை வந்து பார்த்ததே இல்லை. இப்போ இந்த இந்த எடப்பாடி பழனிசாமியை நம்ம மதிப்புக்குரிய எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா குறைந்தபட்ச அரசியல் அறிவு, அதே போல குறைந்தபட்ச மனிதாபிமானம், குறைந்தபட்ச நாகரிகம், இதெல்லாம் இருக்கணும். அது என்னதான் எதிர்த்து எதிர் அரசியல் பண்ணா கூட ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படிங்கிறது இருக்க வேண்டியதுதான். அது வந்து அரசியல் களத்துல மட்டும்தான். மற்றபடி நீதி நியாயம் என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த குறைந்தபட்ச அறிவுங்கிறது ஒருத்தனுக்கு வேணாமா? நம்ம யாராவது வந்து ஒரு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது, அந்த கூட்டத்தை வந்து ஒரு மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் போய் அந்த கூட்டத்தில் சதி பண்ண முடியுமா? அல்லது அங்கே இருக்கிற மக்களை கொன்னுட முடியுமா? அல்லது வேற எங்கிருந்தாவது செத்தவங்களை தூக்கிட்டு வந்து அதில் போட்டுற முடியுமா? அல்லது வேண்டுமென்றே ஆம்புலன்ஸை விட்டு அந்த கூட்டத்தை நெரிசல்ல பிதுங்கி சாகடிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயம் இது இயல்பா நடக்குது. இயல்பான்னா அவங்க வேணும்னே அதை பண்றாங்க, அவங்க வேணும்னே கூட்டத்தை கூட்டுறாங்க, தன்னுடைய பலத்தை காட்டணும் அப்படிங்கிறது தான் அந்த தலைவனுடைய நோக்கம். ஏன்னா இங்க ஒருத்தவர் ஒருத்தர் வந்து முப்பெரும் விழாவா முப்பது பேர் விழாவா அப்படின்னு கிண்டல் அடிக்கிறான். ரெண்டு லட்சம் பேர் கூடிய ஒரு விழாவை முப்பது பேர் விழாவான்னு கிண்டல் அடிச்சுட்டு நான் காட்டுறேன் பாரு என்னுடைய பலம் என்னன்ட்டு அப்படின்னு அந்த நாற்பத்தோரு பேர் செத்தாங்களே அந்த இடத்துல இருந்தே ஒருத்தன் சவால் போடுறான்.
சவால் விட்டு தான் அந்த கூட்டத்தை அவன் கூட்டுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுடைய மோட்டிவ் என்ன? இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஆளுங்கட்சிக்கு அடுத்து நான் தான் நான் தான் நான் தான் போற இடத்துல எல்லாம் பிணாத்திக்கிட்டு இருந்தானே, அதை காட்டுறதுக்கு அவன் செஞ்ச வேலை தான் அது. இது அத்தனை பேருக்கும் தெரியுது. முதலமைச்சர் அவங்க அந்த பதவிகள் எல்லாம் விட்டுருங்க, இதை தாண்டி அரசியலா பார்க்குற அத்தனை பேருக்குமே இந்த கூட்டத்தோட பர்பஸ் என்ன அப்படின்னு தெரியுது. ஆனா எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. அவ்வளவும் நான் முன்னே சொன்னதுதான், அந்த கூட்டம் அந்த ஓட்டு அது வந்து கண்ணை மறைக்குது. எதை தின்னா பித்தம் தெளியும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் எந்த கட்சியை கூட்டணிக்கு சேர்த்தாலும் வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இப்போ அண்மையில் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வே ஆளுங்கட்சி சார்பாக தான் எடுத்திருக்காங்க. அந்த சர்வே முடிவு என்னன்னா, திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஐம்பது சதவீத வாக்குகளோட வந்து வருகிற தேர்தலிலும் வெற்றியை பெறுகிறார்கள், ஆட்சியை பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து அந்த சர்வேயுடைய முடிவு. இப்போ இந்த நாற்பத்தேழு பேரை கொன்னான ஒருத்த அவன் தலைமையிலான கட்சிக்கு கூட கணிசமான வாக்குகள் கிடைக்கிறதா அந்த சர்வே காட்டுது. இத்தனைக்கும் ஆளுங்கட்சியோட சர்வே. அதுல கூட எடப்பாடி பழனிசாமிக்கு இரண்டாம் இடம் அல்லது இரண்டாம் இடத்துக்கு கீழே அப்படிங்கிற ஒரு நிலை தான் வரும் அப்படின்னு சொல்லு சொன்ன உடனே, இந்த உண்மை தெரிஞ்ச உடனே எடப்பாடிக்கு வேற என்ன வேற வழியே தெரியல. எவங்காலையாவது விழலாம், தப்பே இல்லை. அது விஜயா இருந்தாலும் பரவாயில்ல, அமித்ஷாவா இருந்தாலும் பரவாயில்ல, நயினார் நாகேந்திரனா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த எச்ச ராஜாவா இருந்தாலும் பரவாயில்ல, எவங்காலையாவது பிடிச்சு நம்ம அந்த முதல்வர் அப்படிங்கிற அந்த அரியணையை பிடிச்சிடணுங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. எனக்கு அதாவது இதற்கு முந்தைய காலங்கள்லாம் பாருங்க, அது கலைஞர் கலைஞராக இருக்கட்டும் அல்லது ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அந்த இருவருமே வந்து கடுமையாக மோதிப்பாங்க, கடுமையான அறிக்கைகள் எல்லாம் வரும். ஆனால் இந்த மாதிரி கேவலமாக ஒருபோதும் அரசியல் செஞ்சதே கிடையாது. வருகிற தே அந்த அடுத்த தேர்தல் என்னவோ அந்த தேர்தலில் நம்ம பலம் என்னவோ அதை காட்டுவோம், நம்ம கூட்டணி என்னவோ அதை வந்து களத்தில் இறக்குவோம். அவங்க அதே மாதிரி செய்யட்டோம். மக்கள்கிட்ட யாருக்கு ஆதரவு இருக்கோ அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டு போகிறோம். அப்படி இல்லைன்னா மக்கள் கொடுத்த அந்த தீர்ப்பை ஏற்றுக்கிட்டு எதிரணியில் உக்காந்துட்டு போவோம் அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. இதை வெளிப்படையாக அவங்க பேசுவாங்க. அது மும்முனை போட்டியாக இருக்கட்டும், ஐந்து முனை போட்டியாக இருக்கட்டும், எத்தனை முனை போட்டியாக இருந்தாலும் தலைவர்கள் ஒருபோதும் எடப்பாடி அளவுக்கு தரம் தாழ்ந்து போனதே கிடையாது. ஆனால் அரசியலில் அரசியல் தரம் தாழ்தலில் ஒரு புதிய உச்சத்தை எட்டியிருக்காரு Edappadi Palanisamy அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இழிநிலையில் ஒரு புதிய உச்சம் இது.
நாற்பத்தோரு பேர் செத்து இருக்கானே, செத்ததுக்கு காரணம் என்னன்னு உனக்கு தெரியல, நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க. நான் திரும்ப கேட்கிறேன், முதல்வர் மு க ஸ்டாலின் அந்த இடத்த விட்டுருங்க. இப்ப ஸ்டாலின் இடத்துல Edappadi Palanisamy இருந்தா என்னென்ன பண்ணிருப்பாருங்க? நீங்க அப்படியே யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம். இதை இந்த காணொலியை பார்க்கிற விஜய்க்கு ஆதரவான மனநிலையில் இருக்கிற திமுகவை மிக கடுமையாக எதிர்க்கிற பல பேர் இருப்பீங்கல்ல, நீங்க தயவு செய்து ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. இந்த நாற்பத்தோரு பேர் துயர அந்த மரணம் இருக்க இந்த சம்பவத்தில் முதல்வராக Edappadi Palanisamy இருந்திருந்தா என்னென்ன செஞ்சிருப்பார்? முதல் வேலையா அந்த சம்பவ இடத்துக்கே போயிருக்க மாட்டார். கண்டிப்பா வந்து அந்த நள்ளிரவில் அவர் போயிருக்க வாய்ப்பே கிடையாது. அடுத்த நாள் போயிருக்கலாம், அல்லது போகாமலே கூட தன்னுடைய அமைச்சர்களை அனுப்பியிருக்கலாம். இந்த நிவாரண பணிகளை எல்லாம் இவ்வளவு துரிதமாக அவர் செஞ்சிருக்க மாட்டார். நடுநிலையான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்க மாட்டார். இதே விஜய் வந்து கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக அவருக்கு எதிரணியில் இருப்பவர் அப்படிங்கிறத உறுதி செஞ்சிருந்தா இந்நேரம் விஜய் கம்பி எண்ணிட்டு இருந்திருப்பான். அவருடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் வந்து ஜெயிலில் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து நீதிமன்றத்துல வழக்கு போய் அங்க விசாரணை பண்ணி எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் இவங்க வெளியே வந்திருப்பாங்க, அல்லது ஏதோ ஒன்று நடந்திருக்கும். ஆனால் முதலில் என்ன பண்ணியிருப்பான்னா, இதற்கு காரணம் யாரோ அவர்களை நிச்சயமா கைது பண்ணியிருப்பாங்க. இதற்கு முன்பு நடந்த அத்தனை சம்பவங்களையும் பாருங்க. கூட்ட நெரிசல் அல்லது ஏதாவது ஒரு விபத்து மரணம் அப்படின்னா முதல்ல அந்த தொடர்புடைய ஆள் யாரோ அவனை கைது பண்றாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு முடிச்சூர் பக்கத்துல ஒரு பஸ்ஸுல ஒரு குழந்தை வந்து பள்ளி விபத்து, பள்ளி வே பஸ்ஸு, அதுல ஒரு குழந்தை வந்து விழுந்து செத்துருது. நியாயமணி யாரை கைது பண்ணிருக்கணும்னா டிரைவரை கைது பண்ணலாம், அதில் ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் போலீஸ் யாரை கைது பண்ணுச்சு? பள்ளியினுடைய தாளாளரை கைது பண்ணுச்சு, பள்ளியோட கரஸ்பாண்டை கைது பண்ணுச்சு. பள்ளி கரஸ்பாண்டா வண்டி ஓட்டினாரு. ஆனால் பொறுப்பு யாருக்கு இருக்கு? ஸ்கூல் உனக்கு தானே, இந்த குழந்தை உன் ஸ்கூல்ல தானே படிச்சது, நீ அனுப்பின பஸ்ஸில் தானே போச்சு, அந்த பஸ்ஸு ஓட்டையில் விழுந்தானே செத்துது, ஸோ உனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படின்னு கரஸ்பாண்டை கைது பண்ணாங்கல்ல. அந்த மாதிரி இந்த இந்த கேஸில் யாரை கைது பண்ணிருக்கணும்? உன்னை பார்க்க தானே வந்தாங்க, உன் கட்சி தானே கூட்டத்தை நடச்சு, உன்னுடைய நிர்வாகிகள் தானே இவ்வளோ வேலையை பார்த்தாங்க, அவங்க தானே இவ்வளோ தூரத்துக்கு கவனக்குறைவாக இருந்தாங்க, இந்த மக்களுக்கு எந்த வசதி செஞ்சு கொடுக்காம எட்டு பத்து மணி நேரம் சாவடிச்சது நீங்கள் தானடா, முதல்ல உங்களை தான் அரெஸ்ட் பண்ணுன்னு தூக்கி விஜய் உள்ள உட்காரிச்சு உட்கார வச்சிருப்பாங்க. கண்டிப்பாக எடப்பாடியாக தான் பண்ணிப்பார். ஆனால் இன்னைக்கு அதே வாயி அந்த விஜயோடைய தயவு வேணும், அந்த வாக்குகள் வேணுங்கிறதுக்காக எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து இறங்கி போய் சாஷ்டாங்கமாக விழுந்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு இது வந்து உதயநிதி ஸ்டாலின் சொன்ன மாதிரி தான், அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் புதிய புதிய கால்களை தேடுகிறார்.
அப்போது ஜெயலலிதா காலு, ஜெயலலிதா கால் இல்லாமல் போன உடனே சசிகலா காலு, டிடிவி தினகரன் கால் கூட வந்து அவருக்கு வசதியாக தான் இருந்தது. எப்போ கூவத்தூர் கூத்துக்கள் நடந்தபோது டிடிவி தினகரன் காலை கூட போதும் அப்படிங்கிற நிலைமையில் இருந்தவர் தான் Edappadi Palanisamy. அதுக்கப்புறம் முதல்வராகி அந்த முதல்வர் நாற்காலியில் உட்காந்து அதிகாரத்தை அனுபவிச்ச அந்த ஒரு திமிர் வந்த உடனே அவர் தன்னை மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக நினச்சிக்கிட்டார். அப்புறமா தேர்தலில் தோத்து போய் எதிர்கட்சி தலைவரான பிறகு இப்போ திரும்ப ஆட்சிக்கு வரவே முடியாது, நம்ம இனி ஒரு நாளும் வந்து அதிமுகவை ஆட்சி கட்டில் ஏற்ற முடியாதுங்கிற உண்மை அவருக்கு புரிஞ்ச பிறகு பாஜக கால்களை தேடுகிறார், அமித்ஷா கால்களை தேடுகிறார். அந்த கால்கள் கூட வந்து தன்னை கரை சேர்க்காது, அது அவ்வளோ வலுவா இல்லை அப்படிங்கிற அந்த உண்மை புரிஞ்ச உடனே இப்போ விஜயன் கால்களை தேடுகிறார். இது அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இவருக்கு விஜய் மீது மிகப்பெரிய மரியாதை கிடையாது. ஏன்னா இந்த விஜய் இந்த எடப்பாடி தயவு வேண்டி வீடு தேடி போனவன் தான். எப்போ ரொம்ப நாள் இல்லை, ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முன்னாடி எடப்பாடி வீட்டுக்கு போய் குடும்பத்தோடு எல்லாம் போட்டோ எடுத்துக்கிட்டு எடப்பாடி தயவை கேட்டு என் படத்துக்கு வந்து சிக்கல் இல்லாமல் வந்து பண்ணி விடுங்க அப்படின்னு கெஞ்சிட்டு வந்தவன் தான் இந்த விஜய். இன்னைக்கு அவங்கிட்ட போய் நிற்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சுன்னும் போது மனதளவில் எடப்பாடி என்னவா இருந்திருப்பார். ஆனால் அவர் எவ்வளோ தூரத்துக்கு வந்து அரசியலுக்காக கீழே வந்து விஜயை விட நான் பெரிய நடிகன் அப்படிங்கிறத காட்டுறாரு பாருங்க. பட் இந்த அரசியல் வந்து இந்த அர இந்த மாதிரி ஒரு மோசமான அரசியல் களத்தை வந்து இப்போதான் நான் பார்க்குறேன். பல பத்திரிகையாளர்கள் எண்பதுகளில் தொண்ணூறுகளில் ரெண்டாயிரங்களில் தமிழ்நாட்டு அரசியலை பார்த்தவர்கள், அந்த தலைவர்களை பார்த்தவர்கள், அவர்களுடைய அந்த அரசியல் நகர்வுகளை கவனித்தவர்கள், கணித்தவர்கள், அவங்க எல்லாருமே வந்து இன்னும் களத்தில் மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற அடையாளத்தோட வலம் வராங்க. அத்தனை பேருமே வந்து இதை இப்படித்தான் பார்க்குறாங்க. இது அதாவது the new low in Tamil Nadu politics, அதுதான் ஆங்கிலத்தில் சொல்லணும்னா the new low, இது வரைக்கும் பார்க்காத ஒரு புதிய தாழ்நிலை இது. அதை இந்த தமிழ்நாட்டு அரசியலில் அறிமுகப்படுத்தி இருக்கிறது Edappadi Palanisamy. அதே போல அரசியலின் மிக கேவலமான ஒரு உச்ச உச்சபட்ச கேவலத்தை வந்து அரங்கேற்றிட்டு நிற்கிறது வந்து தவெக அப்படிங்கிற அந்த கட்சி. இவர்கள் இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு நாளும் ஆரோக்கியமான ஒரு சூழலை உருவாக்க மாட்டாங்க. இது இன்னும் மோசமான ஒரு நிலைக்கு தான் இழுத்து இழுத்துட்டு போவோம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது ரொம்ப முக்கியமான தேர்தல். பல அரசியல் அசிங்கங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேர்தல். மக்கள் அதை மனதில் வச்சுக்கிட்டா போதும்.